ஹூக் அண்ட் ஐ பட்டி ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரண்ட் சைடில் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் பேக் சைடில் ஸ்டிச் பண்ணும்போது அதுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஹூக் பக்கம் லைனிங் கிளாத்தும் ஐ பக்கம் மெயின் ஃபேப்ரிக் கிளாத்தும் யூஸ் பண்ணணும். நான் ஒர்க் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறதுனால சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஐ பட்டி மினிமம் 2 இன்ச்சாவது இருக்கணும். நான் 2.25 இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் 2.5 இன்ச் கூட எடுத்துக்கலாம். ஐ பட்டி ஸ்டிச் பண்ணும்போது எப்பயுமே ஃபேப்ரிக்கோட ராங் சைடு வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். எக்ஸஸ் ஃபேப்ரிக் ஐ பட்டியில் 1 இன்ச் அப்படி இல்லைன்னா 1.25 இன்ச் கண்டிப்பாக இருக்கணும். ஐ ஸ்டிச் பண்ணும்போது க்ரிப்பாக இருக்கிறதுக்காக இந்த 1/4 இன்ச் தள்ளி ஒரு ஸ்டிச் நான் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஸ்டிச்சுக்கு சென்டராக தான் நம்ம ஐ ஸ்டிச் பண்ணுவோம். மெயின் ஃபேப்ரிக் மேலே வச்சு தான் ஹூக் பட்டியை நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண பிறகு லைனிங் கிளாத் மேலே படித்தையல் வரா மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டிச் ஃபேப்ரிக்கை நீங்கள் உள் சைட் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஒர்க் இருக்கிறதுனால நான் கேப் விட்டு ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ஹூக் பட்டி ஐ பட்டி ஸ்டிச் பண்ணதும் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஹூக் அண்ட் I கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. பேக் ஓப்பன் இருக்கிற ப்ளவுஸில் ஹூக் அண்ட் ஐ தள்ளி தள்ளி இல்லாமல் நெருக்கமாக இருக்கா மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுனால பேக் சைட் நீங்கள் ஹூக் போடும்போது கேப் எதுவும் தெரியாமல் இருக்கும். எப்பயுமே ஐ பட்டியில் ஃபேப்ரிக் எக்ஸஸாக வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. பேக் சைடு ஹூக் போடும்போது உங்களுக்கு கேப் தெரிஞ்சதுனாலும் உங்கள் ஸ்கின் தெரியாமல் எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக் தான் தெரியும். இது பேக் ஓப்பனுக்கு மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் ஓப்பன் ஸ்டிச் பண்ணும்போதுமே ஐ பக்கம் எப்பயுமே எக்ஸஸாக ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணுங்க.